பிக்பாஸ் பட்டத்தை வெல்ல ஒரு தகுதி வேண்டாமா என அர்ச்சனா குறித்து ஜேம்ஸ் வசந்தன் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
இசை
இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சில வருடங்களாக பிக்பாஸ் பற்றி தனது சமூக வலைதள பக்கத்தில் யாரையும் பாரபட்சம் பார்க்காமல் விமர்சனம் செய்து வருகிறார்.
யார்
கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சி எண்பத்தி மூன்று நாட்களை கடந்து பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த சீசனிலும் இல்லாத அளவிற்கு இதில் நிறைய மாற்றங்கள். முதலாவதாக இதில் இரண்டு வீடுகள், அடுத்து வித்தியாசமான விளையாட்டுப் போட்டிகள், அதற்கு மேலாக இருவர் இருவராக வெளியேற்றும் நிகழ்ச்சி, மேலும் அதிகமானோர் இடைநிலை வருகை புரிவது, மேலும் அடுத்ததாக ஒரு மூன்று வாரங்கள் என்னென்ன நிகழப் போகிறதோ தெரியவில்லை. இந்த நிலையில்தான் இசையமைப்பாளரும் தொகுப்பாளருமான ஜேம்ஸ் வசந்தன் நிறைய பொதுவான விஷயங்கள் குறித்து தனது அதிரடி கருத்துக்களை கூறுவது வழக்கம். இப்படித்தான் இவர் அண்மையில் பிக்பாஸ் செவன் நிகழ்ச்சியில் பங்கு பெறுபவர்கள் குறித்து பேசியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் பிக் பாஸில் அர்ச்சனா புகைப்பிடிக்கும் பழக்கம் பற்றி வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது.
அர்ச்சனா புகைப்பிடிப்பதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது.
பிக்பாஸ் ரசிகர்களும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பெரும் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ஆனாலும் அதே சமயத்தில் பட்டத்தை வெல்பவர்களுக்கு ஒரு நல்ல தகுதி இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்க போனால் விசித்ரா, மணி, அர்ச்சனா, பூர்ணிமா, மாயா இவர்களையெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ரோல் மாடலாக இருப்பார்கள் என்றால் இல்லை. இதில் விசித்ரா மட்டும்தான் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார் என்றும் அவருக்கே பட்டத்தை கொடுக்கலாம் எனவும் ஜேம்ஸ் வசந்தன் அவரது கருத்தை கூறியுள்ளார். உங்களது கருத்து பற்றி கூறுங்கள் நண்பர்களே.